Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு february மாத ராசி பலன். இந்த february மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 8, 11 கூடிய அதிபதி புத பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கார். முயற்சிகள் பலிதமாகும், உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள், எடுக்கும் காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் 4 நாள் தான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா 5/2/2025 முதல் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் 4ஆம் இடத்துல வந்துடுறார். 4ஆம் இடத்துக்கு வந்த உடனே உங்களுக்கு சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். அட்லீஸ்ட் வெளியூர் போயாட்டாவது வந்துட்டு வருவீங்க, கோவில் கோயிலா அந்த மாதிரி ஒரு புனித யாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாதிரி சில பேருக்கு வீடு கட்டும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். 26/2/2025 முதல் இந்த புத பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்திற்கு வந்து நீச்சமடைகிறார். நீச்சமடைகிறதுனால என்ன அப்படின்னா கொஞ்சம் பலம் இழக்கிறார்னு அர்த்தம். கூடவே அங்கே ராகு இருக்கார், சுக்கிர பகவான் இருக்கார், சுக்கிரன் உச்சம். என்ன இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கான்ட்ராவர்சியான சில விஷயங்கள் நடக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் எல்லா விஷயத்துலையும். ஏன்னா மனதளவில் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 7, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து ராகுவுடன் இணைந்து இருக்கார். சூப்பர், பஞ்சமஸ்தானத்தில் அற்புதம். ஏன்னா ராகுவோட சுக்கிரன் இணையிறது ரொம்ப விசேஷம். சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், கலைத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். 5ஆம் இடத்துல வர்றது ஓரளவுக்கு நன்மைகள். ஆனால் அவர் உச்சமடைந்து ராகுவுடன், ராகு யோகக்காரகன், ரெண்டு பேரும் சேர்றதுனால உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு உயர்வுகள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த வீடெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். அதேமாதிரி வெளியூரில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், உத்தியோகத்தில் இடமாற்றம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய சப்போர்ட்டிவான ஒரு சான்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் ராசிநாதனும் பகிரண ரோகாதிபதியான செவ்வாய் பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்கிறது சுமார் தான் அப்படின்னாலும் வக்கரகதியில் இருக்கிறது பரவாயில்லை. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வக்கரகதி அடையக்கூடாது. ஆனால் அந்த நேரத்தில் பகைருண ரோகாதிபதி வக்கரம் அடையிறது நல்லது. உத்தியோகத்தில் உடல் ஆரோக்கியம் எல்லாமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி கடன் சுமை கொஞ்சம் குறையும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அதுவும் இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக கிச்சனில் வேலை இருக்கும். சரியா? அந்த கிச்சனில் வேலை செய்யும் போதெல்லாம் கான்சன்ட்ரேஷனை அங்கே இங்கெல்லாம் கொண்டு வராமல் பார்த்துக்கணும். சரியா? சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு நிறைவேறும். அடுத்தபடியாக ஜீவனாதிபதி சூரிய பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல சூப்பராக இருக்கார். மூன்றாம் இடம் அவருக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா உபஜயஸ்தானம் 3, 6, 10, 11 இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அது ஜீவனாதிபதி, உத்தியோகத்தில் பொறுப்பாக இருப்பீங்க. அதற்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் தைரியமாக ஒரு வேலையை அப்படி எடுத்து செய்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுங்க. இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. 13/2/2025 முதல் இந்த சூரிய பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஏற்கனவே அவங்க அர்த்தாஷ்டம சனி உட்கார்ந்துட்டு இருக்கார். சரியா? ரெண்டு பேரும் சேர்ந்தா கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டாகும். எதில்? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உறவினர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உறவினர்கள் விஷயத்தில் என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா பேசுகிற வார்த்தைகள் தான். என்ன ஒன்று, நீங்கள் ஏங்கிறவர் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார் பிஏ பற்றி, கரெக்டாக நல்ல விதமாக தான் சொல்லியிருப்பார். அதை நீங்கள் வந்து பி கிட்டே ஏதோ சொல்லுவீங்க, அதை உடனே ஒரு பெரிய பிரச்சனை ஆகும். சரியா? இந்த மாதிரிலாம் இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. முக்கியமாக இந்த வெளியூர்ல வெளிநாடு போயிட்டு வரணும் அப்படிங்கும்போது அந்த திட்டமிட்டு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதேமாதிரி கிளம்பும்போது எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். சரியா? ஏன்னா இப்போ ட்ரெயின் டிக்கெட்லாம் எடுத்துக்கலாமா, இல்லைன்னா இப்போல்லாம் மொபைல்லே வந்துடுது, இருந்தாலும் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துன்னு போகிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக 2, 5 கூடிய அதிபதி குரு பகவான் வக்ரகதியில் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். 7ஆம் இடத்துல உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி வக்ரகதியில் இருக்கிறது சுமார் தான். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வக்ரகதி அப்படிங்கிறதுனால 7ஆம் இடத்துல இருந்துட்டா வக்ரம் அப்படின்னாலே எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். புரியுதா? அவர் கவனமாக இருக்க வேண்டாம், அவர் பின்னோக்கி போயின்னு இருக்கார். ஸோ நம்ம தான் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் 11/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்படியே அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா குரு பகவான் அப்படியே வக்கர நிவர்த்தி ஆனார்னா முழு சுபத்தோட அங்கே பெரிய பலத்தோட வரார். சரியா? ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் அப்படியே ராசி மாறிடுறார். அதனால இந்த குரு பயிற்சிக்குள்ள நீங்க பெரிய ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க. தனவரவு தாராளமாக வரும். டக்கு டக்கு டக்குன்னு. என்னதான் உங்க ஜென்மராசியை சனீஸ்வர பகவான் 10ஆம் பார்வையை பார்த்தா கூட நீங்க கில்லாடி, உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும். ஸோ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி சுபகாரிய பேச்சுக்கள் திடீர்னு முடியும். டக்குன்னு ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கோம், என்னடா அது வரணும் அமையலையே அமையலையே, டக்குன்னு முடிஞ்சிடும். அதேமாதிரி இந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் விழுறது அற்புதமான ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியில் விழுறது உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்கள் சகாயஸ்தானத்தை பார்க்கிறார். முயற்சிகள் பலிதமாகும். முன்னேற வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முயற்சிகளை எடுக்கணும். சரியா? முயற்சிகள் எடுத்தீங்கன்னா குரு பகவான் அனுகிரகம் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக 3, 4 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், சகாயாதிபதி சுகாதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல இருக்கார்.
ஆட்சி, மூல திரிகோணம், ஸோ ஓகே, சசயோகம் இருக்கு. ஆனால் அர்த்தாஷ்டம சனி, ஸோ கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் பேசுகிற வார்த்தைகளில் சில நேரங்களில் ஏதோ ஒன்று மாதிரி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னா ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு கொண்டு வந்து அப்படியே போனீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பி இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஒரு உயர்வுகள், இடமாற்றம் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க. அடுத்தபடியாக லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 11ஆம் இடத்துல கேது பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு. இதுதான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. ஏன்னா கேது ஞானக்காரகன். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க ராகு கேது அப்படின்னாலே பயம் வந்துடுறது. ஆனால் எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருந்ததுன்னா, பகைமை இல்லை, ஒரு நல்லபடியாக இருக்குது அப்படின்னா அதோட காரகத்துவத்தை வாங்கிட்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். என்ன, இந்த கேது பகவான் புத பகவானோட காரகத்துவத்தை வாங்குவார். அப்போ புதன் யாரு? அறிவுக்காரகன். ஸோ இந்த இடத்துல நீங்கள் அறிவை கொண்டு எல்லாத்துலேயும் வெற்றி அடையணும், ஒரு ஞானம் கிடைக்கும். அறிவை கொண்டு எல்லாத்துலேயும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தான் எடுத்துக்கணும். சரியா? ஒவ்வொரு விஷயத்துலையும் எப்படி டேக்கிள் பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். புரியுதா? ஒவ்வொருத்தரும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒவ்வொருத்தரும் யோசிச்சு யோசிச்சு பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம். எப்படி ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக எப்படி இதை மீட் அவுட் பண்ணணும் ஒவ்வொரு வேலைகளையும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நன்மைகள் கிடைக்கும். அதேமாதிரி வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஸோ முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனாலே உங்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக ஸ்ரீசைலம் போயிட்டு வாங்கோ. ஒரு இந்த மாதத்தில் ஒரு நாள் முடியுமான்னு பாருங்க. முடிஞ்சவங்க போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. ஒரு புனித இந்த மாதிரி போயிட்டு புனித பயணம் மாதிரி போயிட்டு ஸ்ரீசைலம் போயிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சுபகாரிய பேச்சுக்கள் அருமையாக நிறைவேறும். சரி, எல்லாராலையும் ஸ்ரீசைலம் போக முடியுமா? முடியாது. ஏன்னா நம்ம சேனலை நிறைய வெளிநாட்டு அன்பர்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர், குவைத் அந்த மாதிரிலாம். அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது? அந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஓடி வந்துட்டு ஓடி போக முடியுமா? முடியாது. ஸோ அந்த மாதிரி சரி, இந்தியாவிலேயே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ டெல்லியில் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து எப்படி முடியுமா? முடிஞ்சால் போகலாம், தப்பு கிடையாது. நான் போகக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், போங்க. முடியாத பட்சத்தில் என்ன சொன்னால் ரொம்ப விசேஷம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனாய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனாய நமக அப்படின்னு ஒரு 108 தடவை தினந்தோறும் காலையில் ஸ்நானம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு முடிச்சுட்டு வந்தோடனே சுவாமி ரூமில் இல்லைன்னா அந்த கிழக்கு திசையை நோக்கி நின்றுட்டு அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. அற்புதமான ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.